பெரிய ஒரு பள்ளத்துலேருந்து மேலே எழுந்து வந்த மாதிரி ஒரு ஆ ஆர்வம் கிடைக்கும். அப்பாடா கஷ்டமெல்லாம் போச்சு, இனிமேல் நிம்மதியாக இருக்க போகிறோம் அந்த அந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு மார்ச் பதினெட்டாம் பிறகு உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக மிக சிறப்பாக அமையப் போகிறது. கையில் இருந்த காசு இதெல்லாம் கரைஞ்சி கரைஞ்சி போயிடுச்சு, செலவாகி போச்சு, அஞ்சு காசு நிற்க மாட்டேங்குதே அப்படின்னு ஃபீல் பட்டிருந்த ஏக்கத்தில் இருந்த பெண்களுக்கு கூட கையிருப்பு உயரும், கையில் காசு நிற்கும். அம்மா வீட்டு சைடு இருந்து நல்லா சப்போர்ட் கிடைக்கும். அண்ணன் தம்பி பேசலை, அப்பா அம்மா பேசலை, ரொம்ப நாளாச்சு என்றவங்கள கூட வந்து இந்த மாதம் பேச இந்த ஆண்டு பேசுவாங்க. பழைய எண்ணங்கள்லாம் விலகி புது புது எண்ணங்கள் உற்பத்தி ஆகி புது புது கற்பனை உற்பத்தி ஆகி அதை ஏற்ற மாதிரி செயல்படுத்துவீங்க. புது உங்களோட கற்பனை திறனை நிஜமாக்க போகிறீங்க. வாழ்க்கையில் என்னென்ன கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் நிஜமாகிற ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையப் போகிறது. வேலை செய்து கொண்டு இருப்பார்கள். கண்டிப்பாக இந்த ஆண்டு ஊருக்கு வந்து போகிறதுக்கு, வீட்டில் வந்து பெற்றோரை பார்க்கறதுக்கு, உறவினரை பார்க்கறதுலாம் வாய்ப்பு அருமையாக இருக்குது. வந்து பார்த்துட்டு போகலாம். நீங்கள் தொழில் செய்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்காது. தொழிலில் இருந்த போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு இதெல்லாம் விலகி தொழில் இருந்த இந்த மாதத்தில் உங்களுக்கு அமோகமாக இருக்குது இந்த ஆண்டு. குரு வாழ்க, குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்கள் மேசராசி முதல் மீனராசி வரையில் எவ்வாறு இருப்போம் என்பதை பாருங்கள், பார்ப்போம். கன்னிராசி நண்பர்களே, உங்கள் ராசியில் கேது பகவான் அமர்ந்திருப்பது கொஞ்சம் போன ஆண்டு பூரா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. எல்லாத்துலேயுமே தடைகள், எந்த காரிய தடைகள், திருமண தடைகள், வேலைவாய்ப்பு தடைகள், குடும்பத்தில் சண்டை தடைகள், ஒரு ஒரு வேலைக்கு போனால் முடியாது, இப்படி ஏகப்பட்ட தடைகள் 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 தான் அதிகமாக சந்தித்திருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. அது எல்லாம் விலகப் போகிறது. உங்கள் உங்களுக்கு ராசியில் இருக்கும் கேது பகவான் மார்ச் பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு பன்னெண்டுக்கு இடம் மாறப் போகிறார். அதனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய குகையிலிருந்து வெளியே வந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு உற்சாகம் கிடைக்கும். பெரிய ஒரு பள்ளத்துலேருந்து மேலே எழுந்து வந்த மாதிரி ஒரு ஆ ஆர்வம் கிடைக்கும். அப்பாடா கஷ்டமெல்லாம் போச்சு, இனிமேல் நிம்மதியாக இருக்க போகிறோம் அந்த அந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு மார்ச் பதினெட்டாம் பிறகு உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக மிக சிறப்பாக அமையப் போகிறது. உங்களுக்கு ஆறில் ராகு பகவானும் ஏழில் சனி பகவானும் வரப்போகிறார்கள் மார்ச் மாதத்துக்கு பிறகு. ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு சாதகமாகவே இருக்க போகிறது. ஆக மொத்தம் நாலு மாதம் நீங்கள் கஷ்டப்பட்டு ஓட்டிட்டீங்கனாக்கா அதுக்கப்புறம் உங்களுக்கு கன்னிராசி நேயர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க ஐயா. உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருந்த அத்தனை தடைகளும் விலகப் போகுது. உங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தடை விலகி மேன்மையாக இருக்க போகிறது. காசு உழைப்பு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க போது.
வர வேண்டிய கொடுத்தது காசு வரப்போகுது, எதிர்பார்த்த இந்த காசு உங்களுக்கு வரப்போகுது. வீட்டில் இருந்த மனசிக்கல், கஷ்டங்கள், மனைவி புருஷனுக்கு பிடிக்கல, புருஷன் மனைவிக்கு பிடிக்கல, பிள்ளைகளுக்கு பிடிக்கல, அப்பா அம்மாவை பிடிக்கல, வீட்டில் வர யாராவது சொந்தக்காரங்க வந்தால் நாத்தனார், மாமியார், மாமனார், வயசானவங்களோட சண்டை, இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் இந்த இந்த கஷ்டமெல்லாம் உங்களுக்கு இருபத்தி நாலு கஷ்டப்பட்டதெல்லாம் விலகி போய் இந்த இருபத்தஞ்சாம் ஆண்டு குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷம் பிறக்க போகிறது. அனைவருடைய ஒற்றுமை, அதாவது குடும்ப நபர்களுடைய அந்த ஒற்றுமைகள்லாம் ஓங்க போகிறது. ஒருத்தர் கூட மனஸ்தாபங்கள்லாம் விலகி, ஈகோலாம் விலகி, நீங்கள் மனசா விட்டு மனசை விட்டு ஒருத்தரோட பேச போகிறீங்க. மனசுக்குள்ள அந்த பாரத்தை இறக்கி வைக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு குடும்பத்தில் வந்து ஒற்றுமை விலகும். குடும்பத்தில் இருந்த மன கஷ்டங்கள், மன கஷ்டம், பண கஷ்டம், பொருளாதார கஷ்டம், அனைத்து கஷ்டமும் உங்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு விடுபட போகிறது. ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு உங்களுடைய குடும்ப பெண்களும் ரொம்ப வருத்தத்தில் இருக்கும் குடும்ப பெண்கள், என்ன இது குடும்ப வாழ்க்கை சலிச்சு போச்சு, வேலை செஞ்சு செஞ்சு ஒன்றுமே ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா என்று என்கிட்ட இருக்க குடும்ப பெண்களை கூட பாருங்கள், இந்த மாதம் நாலு மாதத்துக்கு பிறகு ரொம்ப அமோகமாக இருக்க போது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பலன், இடம் மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு மா குடும்பத்தில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட குடும்ப பெண்களுடைய சிறு சேமிப்பு உயரும். கையில் இருந்த காசு இதெல்லாம் கரைஞ்சி கரைஞ்சி போயிடுச்சு, செலவாகி போச்சு, அஞ்சு காசு நிற்க மாட்டேங்குதே அப்படின்னு ஃபீல் பட்டிருந்த ஏக்கத்தில் இருந்த பெண்களுக்கு கூட கையிருப்பு உயரும், கையில் காசு நிற்கும். அம்மா வீட்டு சைடு இருந்து நல்லா சப்போர்ட் கிடைக்கும். அண்ணன் தம்பி பேசலை, அப்பா அம்மா பேசலை, ரொம்ப நாளாச்சுன்றவங்கள கூட வந்து இந்த மாதம் பேச இந்த ஆண்டு பேசுவாங்க. நீங்கள் வந்து நீங்களும் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க, அவங்களும் உறவு உறவுகள் மேம்படும். உற்றார் உறவினர்கள் அனைவரும் வந்து சந்தோஷமாக சேருவாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் வந்து விடுபட்ட நாள்பட்ட வியாதிகள்லாம் கூட குணமாகும். எப்படி எவ்வளோ நாளாக நாள்பட்ட நோய் வியாதி குணமாகலை குணமாகலைன்னு ஏக்கத்தில் இருந்த நீங்கள் கூட இந்த இந்த ஆண்டு வந்து அனைத்து நோய்களும் விலகி, அனைத்து எதிரி தொல்லைகள் விலகி, நம்ம வாழவே விட மாட்டேங்கிறானுங்களே பக்கத்தில் இருக்கிற அக்கம் பக்கத்தில் பங்காளிங்க அப்படின்ற அந்த எதிரி தொல்லையெல்லாம் கூட விலகி இந்த ஆண்டு உங்களுக்கு சுமச்சமாக இருக்குது. அவங்களா வந்து பேசுவாங்க, பழைய பகையெல்லாம் மறந்து வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. சண்டை சச்சரவுலாம் நீங்கும். சொத்து பிரச்சனை இருந்தாக்கா பாகப்பிரிவினை தீராமல் இருந்தாங்கன்னா அந்த பாகப்பிரிவினை கண்டிப்பாக தீரும். அவங்களே பேச்சுவார்த்தை வந்து தீர்த்து வைப்பாங்க. வம்பு வழக்கு ஏதாவது நிலத்து மேலே இருந்தாக்கா சொத்து மேலே, பிளாட் மேலே, வீட்டு மேலே கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக வந்து வழக்கெல்லாம் நீங்கிடும். அடமானத்தில் இருக்கிற சொத்து கூட நீங்கள் மீட்க போகிறீங்க. அடமான சொத்து இருக்கா, வீடு இருக்கா, அதெல்லாம் கூட இந்த இடத்த இந்த இந்த ஆண்டு வந்து சிறப்பாக மூட்டிடுவீங்க. நீங்கள் தைரியமாக இருங்க. நீங்கள் கடன் இவ்வளோ ஆகிப்போச்சேன்னு கவலைப்படாதீங்க. கடனெல்லாம் கடனை அடைக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதனால் இந்த கடனை அடைப்பதில் நீங்கள் தான் முதன்மையான ஆளாக இருப்பீர்கள். கடனை கொடுத்து கடனை மீண்டு வெளியே வந்துடுவீங்க. இனிமேல் வந்து புதுசாக கடன் எதுவும் வாங்காமல் பார்த்துக்குங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைகள் படிக்கலை, மந்தமாக இருக்கிறாங்க, அந்த கவலையே உங்களுக்கு பெரிய கவலையாக இருக்கும் பெற்றோருக்கு. இந்த ஆண்டு வந்து அந்த கவலையே தேவையில்லாத அளவுக்கு பிள்ளைகள் படிப்பாங்க, மேன்மேலும் நல்லா சிறப்பாக இருப்பாங்க, அதிக மதி மதிப்பெண்களை வாங்குவாங்க. அதே மாதிரி விளையாட்டுத்துறையில் பெண்களும் நல்லா ஆண் பெண் எல்லாருமே சர்டிஃபிகேட் வாங்கின்னு வருவாங்க, கப்பு வாங்கின்னு வருவாங்க, நல்லா விளையாடுவாங்க. சிறப்பாக அமைந்து உங்களுடைய பழைய எண்ணங்கள்லாம் விலகி புது புது எண்ணங்கள் உற்பத்தி ஆகி புது புது கற்பனை உற்பத்தி ஆகி அதை ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்படுத்துவீங்க. புது உங்களோட கற்பனை திறனை நிஜமாக்க போகிறீங்க. வாழ்க்கையில் என்னென்ன கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் நிஜமாகிற ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையப் போகிறது. மனசுக்குள்ளே கோட்டை கட்டி வைத்திருக்கும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கோட்டை கட்டி வைத்திருக்கணும், அதெல்லாம் நடக்க போகிறது. கண்டிப்பாக இடம் வாங்க போகிறீங்க, வீடு கட்ட போகிறீங்க, அதெல்லாம் எந்த சிக்கலும் கிடையாது. வீட்டில் ஒரு சுபகாரியமே நடக்க இல்லைன்னு ஏங்கிட்டு இருக்கிற குடும்பத்தில் கூட கண்டிப்பாக இந்த ஆண்டு சுபகாரியம் நடக்க போகுது. உங்கள் பிள்ளைகளுக்கு வரன் அமைப்பது, உங்கள் பிள்ளைகளுக்கு வரன் கண்டிப்பாக உங்கள் பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக பொண்ணு அமையும், எதிர்பார்த்த மாதிரி அமையும். அதே மாதிரி உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அரசாங்க மாப்பிள்ளை கண்டிப்பாக வருவாங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த ஆண்டு வந்து சுபகாரியம் வீட்டில் கண்டிப்பாக நடக்க போகுது. காதல் பண்ணுற பெண்கள் கூட உங்கள் வீட்டு பிள்ளைகள் காதல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் ரொம்ப வருத்தப்படுறீங்களா, நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம சொல்கிற மாதிரி ப கல்யாணத்துக்கு வர மாட்டேங்கிறாங்கன்னு நீங்கள் ஏங்கிட்டு இருக்கிறவங்க கூட கண்டிப்பாக அவங்க காதலில் அவங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை பிரிஞ்சிட்டு உங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணுற இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பெலாம் இருக்குது. ஒரு சில காதல் மட்டும் அப்பா அம்மா உடைய சம்மதத்தோடு நடக்கிற நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து காதல் செய்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். நட்பு, புதிய நட்பு வட்டாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. புதுசு புதுசாக நட்பு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடைப்பாங்க. அதே மாதிரி பழைய உறவு கூட, பழைய நண்ப நண்பர்கள் கூட ஒன்றா சேர்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த ரொம்ப நாள் காலேஜ் ஃப்ரெண்டுங்க, ஸ்கூல் ஃப்ரெண்டுங்களாம் திடீர்னு சந்திக்கிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த ஆண்டு. அதனால் நீங்கள் வந்து ஒரு உற்சாகப்படுவீங்க. உங்களுடைய வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்க, இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக வெளிநாடு போகலாம், நீங்கள் வெளிநாடு வேலை கிடைக்கும். உங்களோட வெளிநாடுலாம் ஆதாயமாக இருக்குது. வெளிநாட்டில் வேலை செய்கிற நண்பர்கள் கூட நீங்கள் வேலை சொல்லி வச்சுருந்தீங்களா அவங்க கண்டிப்பாக வேலை ரெடி பண்ணிவிட்டு வேலை ரெடி ஆகிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இந்த ஆண்டு சிறப்பாகிறது. வெளிநாட்டுக்கு போய் நீ வேலை செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கும் வேலை செய்து கொண்டு இருப்பார்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டு ஊருக்கு வந்து போகிறதுக்கு, வீட்டில் வந்து பெற்றோரை பார்க்கறதுக்கு, உறவினரை பார்க்கறதுக்குலாம் வாய்ப்பு அருமையாக இருக்குது. வந்து பார்த்துட்டு போகலாம். நீங்கள் தொழில் செய்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்காது. தொழிலில் இருந்த போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு இதெல்லாம் விலகி தொழில் இருந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு அமோகமாக இருக்குது இந்த ஆண்டு.
ஒரு தொழிலுக்கு ரெண்டு மூணு பிரான்ச் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு கண்டிப்பாக இந்த வாய்ப்பு எல்லாம் நல்லா இருக்குது. ஒருத்தர் புதுசாக கடை ஓப்பன் பண்ணும்போது நம்ம போட்டே ஒருத்தர் இன்னொருத்தன் ஓப்பன் பண்ணிட்டானே எதிரிலே அப்படின்ற ஃபீல்லாம் பண்ண வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர வேண்டிய கஸ்டமர் கண்டிப்பாக வருவாங்க. அதனால் வந்து அதில் ஃபீல் பண்ண அடுத்தவங்களை பற்றி நீங்கள் பொறாமப்படாமல் உங்கள் தொழிலை நீங்கள் பாருங்கள். உங்கள் தொழில் அமோகமாக சிறப்பாக நடக்கும். அதனால் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு தொழில் செய்பவர்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு சிறப்பாக இருக்காது. அதே மாதிரி இந்த ஏஜெண்ட் தொழில் செய்பவர்களுக்கு, புரோக்கர் கமிஷன் புரோக்கர் தொழில் செய்பவர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக சிறந்த ஆண்டாக அமைகிறது. நீங்கள் நினச்சபடி புரோக்கர் கமிஷன்களை ஏற்றி கேட்கலாம், உயர்த்த வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த அமௌண்ட் வரும். ரியல் எஸ்டேட்டில் பிளாட் விற்கலன்னு கவலைப்பட்டு கூட இந்த ஆண்டு சிறப்பாக விற்கும். அதனால் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் ரொம்ப அருமையாக இருக்குது. கூடுமான வரையில் யாரும் கடன் கொடுக்கறத அவாய்டு பண்ணுங்க. கடன் கொடுத்துட்டு அதை வாங்கும்போது உங்களுக்கு சிக்கல் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அவசரப்பட வேண்டியிருக்கும். அதனால் வந்து கூடுமான கடன் கொடுக்கறது அவாய்டு பண்ணுங்கள். உங்களுடைய அதாவது பெண்கள் கூட நகை இரவல் கொடுக்கறது, இந்த போ ஃபங்க்ஷன் போட்டு வரேன் போயிட்டு வந்து தரேன்னு கேட்குறது, இதெல்லாம் கொஞ்சம் கூடுமான அவாய்டு பண்ணுங்கள். ஏன்னா இதனால் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. பெண்களை வந்து வீட்டில் வந்து லக்ஷ்மி தங்கலை லக்ஷ்மி தங்கலை கையில் காசு நிற்கலை அப்படின்னு வருத்தவரெல்லாம் பட வேண்டாம். இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக அதுக்குண்டான அமைப்பும் அருமையாக இருக்குது. கூடுமான வரையில் நீங்கள் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுங்க. நெய் விளக்கு ஏற்ற ஏற்ற கண்டிப்பாக உங்களுக்கு லக்ஷ்மி கலாச்சாரம் வீட்டில் உண்டாகும். கையில் வந்து விரயம் குறையாமல் கையில் காசு சேர்ந்து நிற்கும். பொருளாதாரம் மேம்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த ஆண்டில் ஏதாவது விவசாயம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஏதாவது போர் போகணுன்னு நினச்சிங்கனாக்கா போர் போட்டால் நல்லா தண்ணி வளம் கிடைக்கும். ஆடு வாங்கலாம், மாடு வாங்கலாம், பால் வளம் பெருகுமா என்று கேள்வி கேட்டுக்கொண்டு இருப்பா இருப்பவர்களுக்கு அமோகமாக இருக்குது. நீங்கள் பால் தொழில் நல்லா இருக்குது, செய்யலாம். விவசாயம் செய்யலாம், சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழில் ரொம்ப அருமையாக இருக்குது. எல எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட தொழில் அருமையாக இருக்குது. ஒரு நெட் சென்டர் ஓப்பன் பண்ணலான்னு ஐடியா இருந்தால் கூட இந்த ஆண்டு நீங்கள் கண்டிப்பாக நெட் சென்டர் ஓப்பன் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்கிறது. அதிக லாபத்தையும் கிடைக்கும். உங்கள் கம்பெனியில் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு எதிர்ப்பாக உங்களுக்கு துரோகமாக ஏதாவது வேலை செய்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சாலும் அது நடக்காது. இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு அடிபணிஞ்சு உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்டு தான் செய்வாங்க. அவ்வளோ உங்களுக்கு லாபம் தான் கிடைக்கும். தவிர யாரையும் சந்தேகப்பட வேண்டாம். உங்களுக்கு சந்தேகப்பட்டால் அதாவது ஒரு பிரச்சனைகளாக வரும். சந்தேகப்படாமல் உங்களை உங்கள் வாழ்க்கையில் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி செல்லுங்கள். சிம்மராசி நேயர்கள் கூடுமான வரையில் உங்கள் குலதெய்வம் அல்லது சிவபெருமான் வழிபாடு செய்து வர வர இந்த ஆண்டு மிக சிறப்பாக அமையும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.